அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அவசியமான பதிவு, அவசரமான பதிவு அப்படின்னு வச்சுக்கலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நாளானது மிக மிக விசேஷம் பொருந்திய ஒரு நாளாக இருக்குது. பல அற்புத சேர்க்கைகளும் இந்த நாளில் வந்து அமைஞ்சிருக்கிறதுனால இந்த நாளை சரியாக நம்ம பயன்படுத்திக்கிட்டோம் அப்படிங்கும்போது நம்மளுடைய தீராத பிரச்சனைகள் எல்லாமே நம்மளை விட்டு நீங்கும். அதே போல் பண தேவை இருக்கிறவங்களுக்கும் தேவைக்கும் அதிகமாகவே வந்து பணம் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். அப்படி இந்த நாளில் என்ன சிறப்பு இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலில் ஏஞ்சல் நித்திகாவுக்கு உண்டான ஒரு மந்திரம் குறித்து ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேங்க. ரீசெண்டாக தான் போட்டிருந்தேன். அதை நீங்கள் ஜஸ்ட்டு ப்ளே பண்ணி விட்டீங்க அப்படின்னாவே போதும். நீங்கள் அதை கேட்டுக்கிட்டே வேறு என்ன வேலை இருக்கோ அதை நீங்கள் செய்யலாம். கேட்ட ஒரு மணி நேரத்துக்குள்ளாரையே வந்து பணம் கிடைக்கும்னு சொல்லியிருந்தேன். ரெண்டு சகோதரிகள் வந்து ட்ரை பண்ணி அவங்களுக்கு உடனேவே வந்து பணம் கிடைச்சதா என் கூட கமெண்ட்டில் ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதை கூட நான் ஷார்ட்ஸ் வீடியோலையும் ரீசெண்டாக போட்ட வீடியோலையும் கூட காட்டியிருப்பேன். உங்களில் யாருக்காவது அது போல் பண தேவை இருந்தது அப்படின்னா இந்த வீடியோனுடைய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க்கை கொடுக்குறேன். நீங்கள் ஜஸ்ட்டு ப்ளே பண்ணி மட்டும் பாருங்கள், அற்புதமான பணவரவு ஏற்படும். சரி, இப்போது இந்த பதிவை தொடர்ந்து பார்க்கலாம். இன்றைக்கி ஆகஸ்ட் மாதத்தின் 13ஆம் தேதி, ஆடி மாதத்தின் 28ஆம் தேதி, நிறைஞ்ச புதன்கிழமை. புதன்கிழமைங்கிறது மகாவிஷ்ணு வழிபாட்டிற்கும் புதன் பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்றதொரு நாளாக கருதப்படுது. கண்ணை மூடிட்டு இந்த நாளில் எந்த விதமான நல்ல விஷயங்களையும் வந்துட்டு நம்ம செய்யலாம். சக்தி வாய்ந்த இந்த நாளை மேலும் சிறப்பு சேர்க்கும் விதமாக இன்றைக்கி நமக்கு ஆடி மாதத்திற்குண்டான தேய்பிறை பஞ்சமி திதியானது இருக்குது. இது வாராகி அம்மன் வழிபாட்டிற்கு உரிய ஒரு அற்புதமான திதி அப்படின்னு வந்து சொல்லலாம். மேலும் இந்த திதி வந்திருக்கக்கூடிய அந்த சேர்க்கை இன்னும் சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். எப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி நமக்கு 5 5 5 அப்படிங்கிற சேர்க்கை வந்து இருக்குது. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி புதன்கிழமை, புதன் பகவானுக்கு உரிய என்னன்னு பார்க்கும்போது 5, இது அங்கே ஆட்டோமேட்டிக்காக ஆக்டிவேட் ஆயிரும். அடுத்து இந்த பஞ்சமி திதி இந்த நாளில் வந்திருக்கு. பஞ்சமி திதிங்கிறதே அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடிந்து வரக்கூடிய 5வது திதி தான். அடுத்தது வாராகி அம்மன் அப்படிங்கிறவங்க பார்த்திங்கன்னா சப்த கன்னியர்கள் 5வதாக இருக்கக்கூடிய அம்மன் தான். சரிங்களா? அதனால் இங்கே நமக்கு 3 5க்கு உண்டான சேர்க்கை வந்து இருக்குது. இந்த விசேஷம் பொருந்திய நாளில் பணவரவுக்குண்டான ஏஞ்சல் நம்பருக்கான சேர்க்கையும் இருக்குது. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா 741. அந்த சேர்க்கை எப்படி வருதுன்னு கேட்டிங்கன்னா, 7 அப்படிங்கிற நம்பர் இந்த வருஷமானது 25வது வருஷம், இதனுடைய கூட்டுத்தொகை 2 5 ஆட் பண்ணிங்கன்னா கிடைக்கும். அடுத்தது 4ங்கிற நம்பர் இந்த தேதி 13ஆம் தேதி இதனுடைய கூட்டுத்தொகையில் கிடைச்சிரும். அடுத்தது 1 அப்படிங்கிறது இந்த தமிழ் தேதி 28ஆ, இதனுடைய கூட்டுத்தொகை 10ன்னு கிடைக்கும். 10ல் நம்ம இந்த 1 + 0ங்கும் போது 1 தான் நமக்கு கிடைக்கும். அப்போ 741 அப்படிங்கிற மணி அட்ராக்ஷன் நம்பரும் வந்து கிடைக்குது. ஏற்கனவே இந்த நாளில் கற்பூரவள்ளி இலை வச்சு ஒரு பரிகாரம் வந்து சொல்லியிருப்பேங்க. அது நம்ம சேனலில் எப்போதுமே நம்ம செய்வோம் இல்லையா, அந்த கிராம்பு வச்சு எரிக்கிறது, அது கிடையாது. அது வந்து நீங்கள் செய்யறதுனால செய்யலாம். இது வந்து வேற ஒரு முறையில் சொல்லியிருப்பேன்.
ஏன்னா நிறைய பேர்த்துக்கு அந்த முறை வந்து சக்ஸஸ் ஆகிறது இல்லை. அப்போ அது ஆகலைன்னா கூட இதை ட்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக பலன் கிடைக்கும். அதனால் நீங்கள் இந்த முறை போட்டிருக்கிறத வந்துட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக இந்த நாளில் 5 வெந்தயத்தோட ஒரு பொருள் சேர்த்து பர்ஸில் வைங்க. என் பர்ஸில் பணமே தங்க மாட்டேங்குது, சேர மாட்டேங்குதுன்னு வருத்தப்படுறவங்களுக்கு கூட பர்ஸில் பணம் நிரம்பி வழியும்னு சொல்லியிருப்பேன். அந்த பரிகாரமும் கூட நீங்கள் இன்றைக்கி செஞ்சு பார்க்கலாம். இப்போ நான் மேலே சொன்ன 2 வீடியோ நீங்கள் பார்க்காம இருந்தீங்கன்னா எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். சரி, இதை இப்போ தொடர்ந்து பார்க்கலாம். இந்த பரிகாரமானது பணவசிய நேரத்தை பற்றி தாங்க. நம்மளுடைய சேனலில் ரீசன்ட் டேஸாகவே இந்த பணவசிய நேரம் குறித்து பார்த்துட்டு வரோம். ஒவ்வொரு நாளுமே இந்த பணவசிய நேரம் வரும். சில சிறப்பான நாட்களில் வரக்கூடிய நேரங்களை பற்றி மட்டும்தான் நம்மளுடைய சேனலில் வந்து வீடியோக்களில் சொல்லிகிட்டு இருக்கேன். மேலும் இன்றைக்கி பணவசிய எண்ணான இந்த 741 இருக்கிறதுனால இந்த நாளில் இந்த நேரத்தை நீங்கள் பிடிச்சிக்கிறது அப்படிங்கிறது நல்லது. இன்றைக்கி மொத்தம் 3 நேரங்கள் இருக்குதுங்க. அதில் ஒரு நேரம் வந்து காலையிலேயே முடிஞ்சிருச்சு. இன்று மாலை 5 மணி 6 நிமிஷத்துலேருந்து 5 மணி 24 நிமிஷம், மொத்தம் 18 நிமிஷம் நமக்கு இந்த நேரம் வந்து இருக்குது. அதே போல் இரவு 10 மணி 6 நிமிஷத்துலேருந்து 10 மணி 24 நிமிஷம், இங்கேயும் ஒரு 18 நிமிஷம் நமக்கு இருக்குது. இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை நீங்கள் இந்த 2 நேரத்தில் ஏதாவது ஒரு நேரத்தில் செஞ்சீங்கன்னா போதும். குறிப்பாக பெண்கள் இந்த பரிகாரத்தை செய்யும்போது அதிகப்படியான பலன்கள் வந்து கிடைக்கும். ஏன்னா இந்த பணவசிய நேரம் அப்படிங்கிறதே பார்த்திங்கன்னா மண் தத்துவ அடிப்படைப்படி தான் கணக்கிடப்பட்டிருக்குது. அது மட்டும் இல்லாமல் பெண்களுடைய கைக்கும் இந்த மண் தத்துவத்துக்கும் நிறைய வந்து தொடர்புண்டு. அதனால் பெண்கள் செய்யும்போது ஃபாஸ்ட்டான ரிசல்ட் வந்து கிடைக்கும். இப்போ ஆண்கள் இந்த பரிகாரத்தை செய்யக்கூடாதா, செஞ்சால் வேஸ்ட்டா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படி சொல்ல வரல. பெண்கள் செய்யும்போது இன்னும் கொஞ்சம் ஃபாஸ்ட்டான ரிசல்ட் கிடைக்குதுன்னு சொல்கிறேன். இப்போ உங்கள் வீட்டில் உங்கள் மனைவி குழந்தைங்க கிட்ட சொல்லி கூட இந்த பரிகாரத்தை நீங்கள் செஞ்சு அதை வந்துட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். யாருமே இல்லை அப்படிங்கும்போது நீங்களே வந்துட்டு செய்யுங்க, உங்களுக்கும் நல்ல பலன் தான் கிடைக்கும், பயப்படாதீங்க. சரி, இப்போ வந்து நான் சொல்லக்கூடிய இந்த 2 நேரத்தில் வீட்டில் இருக்கிறவங்க எந்த மாதிரி செய்யணும், ஆஃபீஸில் இருக்கிறவங்க ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கிறவங்க எந்த மாதிரி செய்யணுங்கிறத இதே பதிவிலே கொடுத்துட்றேன். அதனால் எங்கேயும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முதல்ல வீட்டில் இருக்கிறவங்க செய்யக்கூடிய முறை குறித்து சொல்லிடுறேன். இப்போ நான் சொன்ன இந்த 2 நேரத்தில் நீங்கள் நல்ல நிலையில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு ஏலக்காய் வந்து எடுத்துக்கோங்க. இந்த ஏலக்காய் மகாலட்சுமி தாயாருக்கும் மகாவிஷ்ணுவுக்கும் உரியது. இன்றைக்கி புதன்கிழமை அவங்களுக்குரிய நாளாக இருக்கிறதுனால நீங்கள் இதை எடுத்துக்கோங்க. நல்ல பச்சை நிறத்தில் விதைகள் வெளியில் தெரியாத மாதிரி எடுத்துக்கோங்க. அடுத்ததாக இதில் எழுதுவதற்கு சிவப்பு நிறம் அல்லது பச்சை நிறம் அல்லது ப்ளூ கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் ஏதாவது ஒன்று நீங்கள் எடுத்துக்கோங்க. இது ரெண்டே ரெண்டு தான் நமக்கு தேவை. இப்போ இந்த ஏலக்காயும் பேனாவையும் எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. நார்த்து ஃபேஸிங் வடக்கு திசையை பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. முதுகு தண்டை நேராக வச்சுக்கோங்க. ரெண்டு உள்ளங்கைகளையும் தேய்ச்சி அந்த சூட்டை கண்களையும் உச்சந்தலையிலையும் பொத்தி எடுத்துக்கோங்க. அதன் பிறகு நீங்கள் எடுத்து வச்ச இந்த ஏலக்காயில் 741 அப்படிங்கிற பணவசிய நம்பரை வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல். இது நீங்கள் ஏலக்காயில் வந்து எழுதிக்கோங்க. அடுத்து இந்த ஏலக்காயை உங்களுடைய இடது கையில் வச்சுக்கோங்க. வலது கை கொண்டு மூடிக்கிட்டு கண்களை மூடி count 741, count 741, count 741 அப்படிங்கிற சுவிட்ச் வேர்டையும் நம்பரையும் சேர்த்து சொல்லுங்கள். மதியம் ஒரு வீடியோவில் கூட இதை பற்றி தான் சொல்லியிருப்பேன். அது எத்தனை பேர் பார்த்தீங்கன்னு எனக்கு தெரியல. இருந்தாலும் இதுக்கும் நீங்கள் இதையே வந்துட்டு யூஸ் பண்ணுங்கள். இப்படி சொல்லி முடித்ததும் உங்கள் கையில் நிறைய பணம் இருக்கிற மாதிரியும் உங்கள் பண தேவை பூர்த்தியான மாதிரி நீங்கள் இமேஜினும் பண்ணுங்கள். அதன் பிறகு இந்த ஏலக்காயை உங்களுடைய பர்ஸில் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வச்சுக்கோங்க. உங்கள் கணவருக்காக இந்த பரிகாரத்தை செஞ்சீங்கும் போது அவருடைய பர்ஸில் நீங்கள் இதை வச்சிடலாம். 15 நாட்கள் வரைக்கும் இது இருக்கட்டும். 15 நாட்கள் கழித்து இதனுடைய வாசம் குறைஞ்சிருக்கும். அந்த சமயத்தில் நீங்கள் இதை தூக்கி கால் படாத இடத்துல போட்டுடலாம். அடுத்து ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறவங்க இதை எப்படி செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் சொன்ன மாதிரியே பேனா எடுத்துக்கோங்க. ரிலாக்ஸான இடத்துல உட்காந்துக்கோங்க, யார்ட்டையும் பேசாதீங்க. அதன் பிறகு உங்களுடைய இடது கையினுடைய இந்த கட்டை விரலுக்கு கீழே உள்ள இந்த சுக்கரமேட்டு பகுதியில் இந்த கவுண்ட் 741ங்கிற சுவிட்ச் வேர்டையும் ஏஞ்சல் நம்பரையும் வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. அப்படியே கண்களை மூடி இந்த நம்பரையும் சொல்லுங்கள், சுவிட்ச் வேர்டையும் சொல்லுங்கள். அதன் பிறகு உங்களுக்கு தேவையான பணம் உங்களுக்கு கிடச்சிட்ட மாதிரி கற்பனையும் பண்ணுங்கள். அதன் பிறகு உங்களுக்கு என்ன வேலை இருக்குதோ அதை நீங்கள் தாராளமாக போய் பார்க்கலாம். இந்த ரெண்டு நேரத்தில் ஏதாவது ஒரு நேரத்தில் நீங்கள் இந்த பரிகாரத்தை செஞ்சீங்க அப்படின்னாவே போதும். அப்படி சூழ்நிலை காரணமாக இந்த நேரத்தை ஃபாலோ பண்ண முடியல அப்படிங்கும்போது இரவு தூங்குறதுக்குள்ளே ஒரு 10 மணிக்குள்ளர நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யும்போது உங்களுக்கு நல்ல பலன் வந்து கிடைக்கும்.
இப்போ ஒரு சிலருக்கு சந்தேகம் வரும், இப்போ நம்ம சேனலில் சொன்ன மற்ற பரிகாரங்களோடு சேர்த்து இதையும் வந்துட்டு செய்யலாமா, அப்படி செஞ்சால் ஒன்றும் பிரச்சனை வந்துடாதா அப்படின்னு வந்து கேட்பீங்க. அதெல்லாம் தாராளமாக செய்யலாம், எந்த தவறும் கிடையாது. உங்களுக்கு டைம் இருக்குது அப்படிங்கும்போது தாராளமாக நீங்கள் ஒன்றுக்கு மேற்பட்ட பரிகாரங்கள் கூட செய்யலாம்.
இந்த பதிவு குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.